பாக்கியம் தான் லட்சுமிவாரு அம்மா அம்மம் மணி சௌபாக்கியம் தான் லக்ஷ்மிவாரு அம்மா பாக்கியம் தான் லட்சுமிவாரு அம்மா முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லக்ஷ்மிவாரு அம்மா சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டுகள் ஒலிக்க நித்திய கொலுசுகள் கட் படிக்க உத்தமி வருகையை ஒலிக்க நித்திய சுமங்கலி பூஜையின் அழைக்க மற்றொரு தயிரினை வெண்ணைய ஜொலிக்க பாக்கியம் தான் லக்ஷ்மி வரும் அம்மா என் அன்னையை சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா கனக விருட்ச மகனமழை தருக மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக கனக விருட்ச மகனமழை தருக மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக தினகர கோடி உண்மே நீலுருக ஜனகராஜன் திரு கண்மணி வருக பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும സൗഭാഗ്യം താൻ ലക്ഷ്മി വരുമ്മാ സങ്കനിതി മുനിതി താര കങ്കണ കയ്യാൽ മംഗളം സേരാ സങ്കനിധി മുതൽ നവനിതി താരാ കങ്കണ കയ്യാൽ മംഗളം സേരാ കുങ്കുമൂവായ് പങ്കയ പാവ വെങ്കട രമണനും പൂങ്കൊടി വാരായ് ബാക്യം താൻ ലക്ഷ്മി വരുമ്മാ സൗഭാഗ്യം താൻ ലക്ഷ്മി വരുമ്മാ അത്തൾ സ്വരെയും മനയിൽ ഐശ്വര്യം നിത്ത നിത്യമംഗളം നിത്യ മംഗളം അത്തൾ മനയിൽ ഐശ്വര്യം നിത്ത നിത്യമംഗളം சக்தி கேட்டபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அச்சதை சீதனம் பாக்கியம் தான் லக்ஷ்மிவாருமம்மா என்னையை சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா ச